வணக்கம் நண்பர்களே. ஒரு விஷயம், ஒரு சின்ன விஷயந்தான். அந்த விஷயம் வந்து எப்படி கண்டுபிடிக்கலாம், எப்படிலாம் ஏமாத்துறாங்க அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன். அதோட தொடர்ச்சி தான். இப்போ செக்கு நல்லெண்ணெய், சாதா நல்லெண்ணெய், இல்லைன்னா மீடியம் ரக நல்லெண்ணெய், சரிங்களா? இப்போ நீங்கள் ஒரு கடைக்கு போகிறீங்க, க எண்ணெய் கடைக்கே போய் கேட்குறீங்க, ஒரு பிராண்டடான செக்கு நல்லெண்ணெய்ன்னு கேட்கும் போது அவங்க ஒரு குறிப்பிட்ட தொகை சொல்கிறாங்க. ஒரு உதாரணம் சொல்லும்போது ஒரு நானூறுரூவா நானூற்றம்பது ரூபா சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இது செக்கு நல்லெண்ணெய்க்கு போகும். இப்போ அதுவே கொஞ்சம் நடுத்தரமான எண்ணெய், அவங்க என்ன சொல்லுவாங்க, இந்த நடுத்தரமான எண்ணெய் வந்து நீங்கள் சமையலுக்கு பயன்படுத்தலாம், குழம்பு தாளிக்க பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ரக எண்ணெய் ஒரு இரநூத்தம்பதுலேருந்து ஒரு முந்நூறுரூவா அந்த மாதிரி சொல்லுவாங்க. இன்னும் கம்மியாக இருக்கும், நூற்றம்பது ரூபா, நூற்றி அறுபது ரூபா, சில பேர் நூறுரூவாய்க்கெலாம் விற்பாங்க. அதெல்லாம் என்ன ரக எண்ணெய்னே உங்களுக்கே தெரியாது, சரிங்களா? அந்த மாதிரி எண்ணெயும் வந்து வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி எண்ணெயெல்லாம் வந்து ஒரு மூணு நாலு கேட்டகரியாகவே வச்சுருப்பாங்க. இந்த மூணு நாலு கேட்டகரியில் வாங்கி சாப்பிட்ற மக்கள்கிட்ட எப்படி சொல்லுவாங்கன்னா, ஒரு சில பேர் உண்மையை சொல்லி வியாபாரம் பார்ப்பாங்க. ஒரு சில பேர் என்ன சொல்லுவாங்க, இது செக்கு நல்லெண்ணெய் சூப்பராக இருக்கும், சாப்பிட்டு பாருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து ஒரு சின்ன எக்ஸ்பிரிமெண்ட் வழியாக நான் உங்களுக்கு நான் வந்து சொல்லியிருக்கேன். இந்த வீடியோலேயே பார்த்தீங்கன்னா ஒரு செக்கு நல்லெண்ணெயும் ஒரு சாதா நல்லெண்ணெயும் எடுத்திருக்கேன். அதை வந்து எப்படிலாம் டெஸ்ட் பண்ணலாம், நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன், நீங்கள் குடிச்சு பார்த்து பாருங்க அப்படின்னு சொன்னால் இன்னொரு டெஸ்டிங் அப்படின்ற ஒரு முறையில் நான் உங்கள்கிட்ட வந்து எடுத்து சொல்லியிருக்கேன். அந்த டெஸ்டிங் வந்து இதுக்கு அடுத்த வீடியோவாக அப்படி கண்டினியூ ஆகிட்டே இருக்குது. நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த முறைப்படி நீங்கள் ட்ரை பண்ணீங்கன்னா உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நல்லதாகவே சாப்பிட்லாம், உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாகவும் இருக்கலாம். மக்களே, நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சின்ன லைக் மட்டும் கொடுத்துருங்க மக்களே. நன்றி, வணக்கம். ஒரு சின்ன எக்ஸ்பெரிமெண்ட்டுக்காக சாதா நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். இந்த இரநூறு எம்எல் பாட்டிலில் வச்சுக்க சாதா நல்லெண்ணெய், சரிங்களா மக்களே? அதே மாதிரி செக்கு நல்லெண்ணெயை ஒரு அரை லிட்டரில் வந்து நான் ஒரு செக்கு நல்லெண்ணெய், அதாவது என்னோடய பிராண்ட்லேயே ஒரு செக்கு நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். சாதா நல்லெண்ணெய்ன்றது கடைகளில் வந்து நூறுரூவா நூற்றம்பது ரூபா கிடைக்கும் பார்த்தீங்களா லிட்ரு, அந்த மாதிரி இருக்க ஒரு சாதா நல்லெண்ணெய். அதே மாதிரி செக்கு எண்ணெய்ன்றது போது எள்ளில் ஆட்டி கருப்பட்டி போட்டு ஆட்டுன செக்கு நல்லெண்ணெய். இது வாகை மர செக்குலேயே எடுக்கலாம், நார்மலாக ரோட்டரிலேயே எடுக்கலாம், அது எப்படி வேணால் இருக்கட்டும், அது பிரச்சனை கிடையாது. இந்த ரெண்டு எண்ணெயை தான் நம்ம கம்பேரிசன் பண்ண போகிறோம். எந்த விதத்தில் நம்ம கம்பேரிசன் பண்ணுறத அடுத்தடுத்து பாருங்கள். உங்கள் வீட்டில் வந்து ஃப்ரிட்ஜு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த எக்ஸ்பெரிமெண்ட் சூப்பராக சக்ஸஸ் ஆகும். அதாவது ஃப்ரிட்ஜு இல்லாத மனிதர்கள் வந்து ரொம்ப சிம்பிளாக பண்ணலாம். ஐஸ் கட்டி வாங்கி ஒரு சின்ன பவுலில் வந்து நீங்கள் வச்சு ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஒரு நாலஞ்சு ஐஸ் க்யூப்பை வச்சு சுற்றி வச்சு ஒரு அரை மணி நேரத்துக்கு, நல்லா ஒரு அரை மணி நேரம் அந்த ஐஸ் க்யூப்பில் இருக்கிற மாதிரி ரெடி ரெடி பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்காக எங்கள் வீட்டு ஃப்ரிட்ஜில் வந்து நான் நல்லெண்ணெயும் சரி சாதா நல்லெண்ணெயும் சரி, அதாவது ஃப்ரீசரில் வைக்கல, நார்மலாக இருக்க நார்மல் டெம்பரேச்சரில் இருக்க கூலிங்கில் தான் நான் வச்சுருக்கேன். இது வச்சா ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு கண்டினியூவாக வந்து நான் அதை கூலிங்கில் வச்சு ட்ரை பண்ணி பார்த்தேன். இது செக்கு நல்லெண்ணெய். இந்த செக்கு நல்லெண்ணெயும் உள்ளே வைக்கிறேன், சாதா நல்லெண்ணெயும் உள்ளே வைக்கிறேன். ரெண்டுக்கு எப்பேற்பட்ட ரிசல்ட் கிடைக்குது நீங்களே பாருங்கள். கரெக்டாக நான் வைக்கும் போது ஒரு மணி மூணு மணி இருந்துச்சு. நான் எடுக்கும் போது சுமார் ஆறு மணிக்கு எடுத்தேன் நான், சரிங்களா? ரொம்பலாம் இல்லை, எண்ணெயை தள்ளி தான் வச்சுருக்கேன், வெளியே எடுத்துட்டுலாம் வைக்கல.
உள்ளே வச்சதுக்கான ரிசல்ட் சாதா நல்லெண்ணெயில் அடிப்பகுதி ஃபுல்லாக நல்லா உறைஞ்சு போய் நிற்கிது. இது வந்து சாதா நல்லெண்ணெய். நான் இது ஃப்ரீசரில் வச்சுருந்தா இன்னும் ரிசல்ட் வேறு லெவலில் கிடச்சிருக்கும். ஃபுல்லாக ஃப்ரீஸ் ஆகி அப்படியே கெட்டியாக நிற்கும். எப்படி நிற்கும்னா நல்லா நெய் மாதிரி நிற்கும், நல்லா கெட்டியாக நிற்கும். இது செக்கு நல்லெண்ணெய். இந்த செக்கு நல்லெண்ணெய் வந்து ஃப்ரீஸ் ஆகவே ஆகாது. நீங்கள் எப்பேற்பட்ட கூலிங்கில் வச்சாலும், இமயமலையிலேயே கொண்டு போய் வச்சாலும் கூலிங் ஆகாது. ஆனால் சாதா நல்லெண்ணெயை பொறுத்த வரைக்கும் கூலிங்கில் வச்சா ஃப்ரீஸ் ஆயிரும். இதுதான் சிம்பிள் மெத்தட். தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க மக்களே. உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.